வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நிலவோட தென் துருவ பகுதி ஆய்வு சார்ந்து நம்ம ISRO புதிய அத்தியாயமே படைச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உலக மக்கள் எல்லாருமே தங்களோட வெற்றியாக நினச்சி இப்போ வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது நம்மளோட chandrayaan 3 மிஷன் வெற்றி இருக்குல்ல, அது தாங்க. ஒரு சில நாடுகளோட அரசியல் பெருந்தலைகள் மட்டும் நம்ம மேலே வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில கோடீஸ்வரர்கள் வன்மத்தை கக்குறாங்க. இருக்காதா பின்ன? இந்தியா இவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய சாதனைகளை பண்ணுதுன்னா வளர்ந்த நாடுகளுக்கே இது கொஞ்சம் தலைகுனிவான விஷயம் தானே. ஸோ அது ஒரு பக்கம் விட்டுருங்க, புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் என்னதான் வன்மக்கணைகள் நம்ம இந்தியா நோக்கி வந்தாலும் நம்மளோட அப்வர்ட் இருக்கு பாருங்க, அதுலேருந்து கொஞ்சம் கூட பின்னாடி வரவே போகிறது கிடையாது. Right. First ever in situ measurements லூனாரோட தென் துருவ பகுதியில் இப்போ முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அதுனாப்பா ஃபர்ஸ்ட் எவர் நீ சொல்றியான்னு கேட்டீங்கன்னா, இதை நானாக போட்ட வார்த்தைகள் கிடையாது, இஸ்ரோவே பயன்படுத்தியிருக்க வார்த்தைகள். எதுக்காக சொல்லியிருக்காங்க இப்படி? நிலவோட தென் துருவ பகுதியில் இது வரைக்கும் எந்த நாடும் சேஃப் அண்ட் சாஃப்ட் லேண்டிங்கை முன்னெடுத்ததே கிடையாது. அப்படி முன்னெடுத்தாதான் ரோவரை வெளியே அனுப்பி ஆய்வு பண்ண முடியும். ஸோ அங்கே லேண்டிங்கே எந்த நாடுலையும் பண்ண முடியல அப்படின்னா இன்சிட்டு மெஷர்மெண்ட்ஸை மட்டும் எப்படி பண்ணியிருக்க முடியும்? ஸோ அதனால தான் ISRO பெருமிதமாக சொல்கிறாங்க ஃபர்ஸ்ட் எவர் இன்சிட்டு மெஷர்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு. இந்த டேர்முக்கான அர்த்தம் ஒன்றுமே இல்லைங்க, குழம்பிடாதீங்க. ஆய்வகத்துக்கு ஒரு பொருளை கொண்டு வந்து நீங்கள் ஆய்வு பண்ணுறது வேற. ஆனால் அந்த ஆய்வுக்குரிய பொருள் இருக்கிற இடத்துக்கே நீங்கள் போயிட்டு ஃபுல்லாக ஆய்வு பண்ணி ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணீங்கன்னா அது எப்படி இருக்கும்? இதைத்தான் இன்ஸ்டிடியூட் மெஷர்மெண்ட்னு நாம் பெருமிதமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாம் எதை ஆய்வு பண்ணுறோம்? தென் துருவ பகுதி இருக்கு பாருங்க நிலவுல, அந்த சர்ஃபேஸில் என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன கனிம வளங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு எல்லாத்தையும் மெஷர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட வேலையை தான் நம்ம ISRO இந்த Pragyan ரோவர் இருக்கு பாருங்க, இதை வச்சு பர்ஃபெக்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லைங்க, நிறைய கண்டுபிடிப்புகள் இப்போ நிகழ்த்தப்பட்டிருக்கு. வர வர அந்த Pragyan ரோவர் கான்டென்ட் ரொம்ப சுவாரஸ்யமாக மாறிக்கிட்டே இருக்கு. ஆக்சிஜன் இருக்கு பாருங்க, இதை பற்றி கூட ஒரு பெரிய ஃபைண்டிங் முன்வைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையும் பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு வந்துருங்க. இது நம்ம ISRO வெளியிட்டிருக்கிறதா. அவங்க கேப்ஷன் எப்படி தெரியுமா கொடுத்துருக்காங்க? ஸ்மைல் ப்ளீஸ் அப்படின்ற கேப்ஷன் தான். அதாவது நம்ம விக்ரம் லேண்டர் இருக்குல்ல, இதை நம்ம Pragyan ரோவரில் இருக்க நேவிகேஷன் கேமரா படம் பிடிச்சிருக்கு. நம்ம Pragyan ரோவர் விக்ரம் லேண்டரை பார்த்து சொல்கிற மாதிரி ஸ்மைல் ப்ளீஸ், உன்னை ஃபோட்டோ எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இவ்வளோ அழகாக அந்த கேப்ஷனை போட்டு இந்த எடுக்கப்பட்ட புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க ISRO. ஆனால் வேலையில கண்ணும் கருத்துமா இருக்கும், அதையே அவங்க மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. இந்த விக்ரம் லேண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த ST இருக்குது பார்த்தீங்களா, இந்த தெர்மல் பிஹேவியரை ஃபுல்லாக மெஷர் பண்ணுறதுக்கான ஒரு சாதனம். இதுவும் இல்சாவும் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குன்ற விஷயமும் தெள்ள தெளிவாக தெரிய வருது. ரைட்டு. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறதான் மிக முக்கியமான அந்த விஷயம். என்னென்ன கனிமங்களை இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு ISRO அறிவிச்சிருக்காங்களா, அப்பேற்பட்ட விஷயங்க. அந்த கனிமங்களை பற்றிலாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அடிப்படையான ஒரு விஷயம் இருக்குது, நான் இதை சொல்லிடுறேன். இந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சால் மட்டும்தான் அந்த கனிமங்கள் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு நிலவில் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். மக்களே, நல்லா ஃபோக்கஸ்டாக ட்ராவல் பண்ணுங்க. என்னன்னா, நம்மளோட இந்த Pragyan Rover இருக்குல்ல, இதில் சயின்டிஃபிக் டெக்னிக் ஒன்று இருக்குங்க. இதை நீங்கள் பேலோட் சார்ந்து கூட எடுத்துக்கலாம். அது பேர் LIBS, LIBS, laser induced break down spectroscope, அதோட விரிவாக்கம். இது எதுக்காகனா, இந்த நிலவோட மேற்பரப்பு இருக்குல்ல, அந்த சர்ஃபேஸ், அங்கே கெமிஸ்ட்ரி ஸ்டடீஸை ஃபுல்லாக இது முன்னெடுக்கும். இதுக்காகவே பிரத்யேகமாக செயல்பட வல்லதான் இந்த லிப்ஸு. இது கனிமங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு 6 ஸ்டெப்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த 6 ஸ்டெப்ஸ் முடிவில் தான், ஓ இது இந்த கனிமம், இது அந்த கனிமம்னு ஒரு ரிசல்ட்டே நம்மளுக்கு கொடுக்கும். அப்பேற்பட்ட அந்த 6 ஸ்டெப்ஸில் மொதல் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிப்ஸ் என்ன பண்ணும், நிலவோட மேற்பரப்பில் இருக்கிற இந்த பாறை துண்டுகள், அந்த மண் இருக்கிற சாயில், அது மேலலாம் high energy intense laser pulse இருக்கு பாருங்க, இதை அப்படியே அடிக்கும். இந்த லேசர் ஒளி பார்த்துருக்கீங்களா, அது ஹை இன்டென்ஸ் அந்த அப்படி இருக்கும். ஓகேவா? அந்த அளவுக்கு பட்டாதான் ஊடுருவ முடியும், புரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த அளவுக்கு இந்த இன்டென்ஸான லேசர் பல்ஸை அது முதல்ல த்ரோ பண்ணும். இப்படி அதிகப்படியான லேசர் ஒரே இடத்துல படுறதுனால என்ன ஆகும், இந்த வெப்பம் இருக்குல்ல, இந்த ஹாட்னஸ், இது எக்ஸ்ட்ரீம் அளவை தொடும். இந்த பிளாஸ்மா இருக்கு பார்த்தீங்கன்னா அது லோக்கலைஸ் பண்ணப்படும். மூணாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளாஸ்மா லைட் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே கலெக்ட் பண்ணப்பட்டு அது ஸ்பெக்ட்ரலி, இதோட பேர்ல வந்திருக்கும்னு நினைக்கிறேன், இது பேஸ்ல ஃபுல்லாக ரிசால்வ் பண்ண ட்ரை பண்ணும். அதாவது இது எந்த கனிமமாக இருக்கலான்ற மாதிரி அது ஃபுல்லாக ஒரு பகுப்பாய்வை மூணாவது ஸ்டெப்லேயே ஆரம்பிக்கும். நாலாவது ஸ்டெப் என்னன்னா டிடெக்ட் பண்ணுறதுங்க. இது ஆக்சுவலாக டிடெக்டர்ஸ் நம்ம சொல்லுவோம். இதில் ஒரு டிவைஸை பற்றி சொல்றதா இருந்தால் இந்த சிசிடின்னு சொல்லுவாங்க, சார்ஜ் கப்பிள் டிவைசஸ்ன்னு சொல்லிட்டு. இதன் மூலமா அந்த எலிமெண்ட் சார்ந்து ஃபுல்லாக அது டிடெக்ட் பண்ண ஆரம்பிக்கும், ட்ரை பண்ணும், இன்னும் இது எதுவாக இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்க ட்ரை பண்ணும். அஞ்சாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட கனிமம் பிளாஸ்மா ஸ்டேட்ல இருக்கும்போது வேவ் லென்த் அடிப்படையில் இந்த வளைஞ்சு வளைஞ்சு போகும் பார்த்தீங்களா ஒலட்டைலா, அந்த வேவ் லென்த்தோட லைட் அடிப்படையில் அடுத்த கட்ட மெஷர்மெண்ட் அப்படின்னு முன்னெடுக்கப்படும். இதில் கடைசி ஆறாவது தாங்க அல்டிமேட்டான ஒரு ஸ்டெப்பு. இதில் என்ன நடக்கும்னா, அந்த குறிப்பிட்ட மெட்டீரியலோட எலிமெண்ட் காம்போசிஷன் இருக்குல்ல, இதை செஞ்சு முடிச்சுட்டு டிட்டர்மைன் பண்ணிடுவாங்க. ஓகே, நாம இப்போ இந்த பாறை மேலேயோ இல்லைன்னா அந்த மண்ணு மேலேயோ இந்த லேசரை செலுத்தி ஒரு ஆய்வு பண்ணோம்ல இந்த லிப்ஸ் மூலமா, இதுல கிடைச்சிருக்க ரிசல்ட் இங்க இந்த ஒரு கனிமம் இருக்கு, இந்த கனிமத்துக்கு பேர் இதுதான் சொல்லி டிட்டர்மைன் பண்ணுவாங்க. இதுதான் ரிசல்ட் அப்படின்றோம். இந்த 6 ஸ்டெப்ஸையும் நம்ம லிப்ஸ் இப்ப பண்ணிருக்குங்க. இந்த ரிசல்ட் முடிவுல நாம இதை ஒரு கனிமம் தான் ரிசல்ட்டா வெளியே வரும்னு நினைச்சா வருது ஒரு பட்டியல். இஸ்ரோவை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க என்னென்ன கனிமங்கள் நிலவோட தென்துருவ பகுதியில் இருக்குன்னு நம்ம இந்தியா முத முறையாக கண்டுபிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, நிலவோட தென்துருவ பகுதியில் என்ன விஷயம் இப்போ நம்ம இஸ்ரோ கண்டுபிடிச்சாலும் உலக நாடுகளுக்கு சொல்றது நாம தான். சொல்ற இடத்துல நாம இருக்கோம், கேட்குற இடத்துல உலக நாடுகள் இருக்கு, இன்க்ளூடிங் நாசாவும் சேர்த்து தான் சொல்றேன். அவங்களே இப்போ லூனாரோட சவுத் போல்ல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நம்மள வச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த கனிமங்கள் கண்டுபிடிக்கப்படுறதா சொன்ன பார்த்தீங்கன்னா, இந்த லிப்ஸை யூஸ் பண்ணி நம்ம இஸ்ரோ அதிகாரிகள் இந்த ஒரு முடிவை வெளியிட்டிருக்கான்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கனிமங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எஸ் சல்ஃபர், இதை தொடர்ந்து Fe iron, Ti titanium, Al aluminium, Si silicon, Cr chromium, Ca calcium and கடைசியா Mn manganese.
ஒரு கனிமம் இருக்கிறது பெரிய விஷயம்னு பல பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா LIBS ஆரம்பிச்ச வேலையை முடிச்சிடும் போல சீக்கிரமாவே இந்த அளவு கனிம பட்டியலை வெளியிட்டுக்கிட்டு இருக்கு. இவ்வளவு கனிமங்களை LIBS வச்சு கண்டுபிடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு Pragyan Rover கொடுக்குற ஒவ்வொரு தகவலும் நம்மளை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டே இருக்குங்க. இந்த பட்டியல் இதோடு நிக்கலைங்க. அடுத்த முக்கியமான விஷயம் ஆக்சிஜன். நிலவுல ஆக்சிஜன் மட்டும் சரியான இருப்புல இருந்து மனுஷனால சுவாசிக்க முடிஞ்சதுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. நிலவுல மனுஷன் வாழ முடியுன்ற நம்பிக்கை இன்னும் அதிகமாகும். அப்போ ஏற்பட்ட ஒரு கீ ஃபைண்டிங் இப்போ முன்வைக்கப்பட்டிருக்கு. ISRO இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஆக்சிஜன் நிலவுல இருப்பதற்கான சாத்தியக்கூறு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. உலகம் முழுக்க மிகப்பெரிய ஹெட்லைனு இந்த செய்தி தான். இந்த ஆக்சிடைசிங் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. இதோட போர்ஷனை இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறதுனாலேயே ஆக்சிஜன் இருப்பும் நிலவுல இருக்கிறது உறுதியாகி இருக்கிறதா நம்ம ISRO சொல்லுதுங்க. ஸோ ஆக்சிஜன் இருப்பு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சா. இந்த ஹைட்ரஜன் இருக்குல்ல H, இதை தேடுற பணியை இப்போ நம்மளோட ரோவர் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்பா எதுக்கு ஹைட்ரஜனை தேடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சிம்பிளான ஒரு ப்ராசஸுங்க. H2O என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீர், தண்ணி, இதெல்லாம் நம்ம அப்படியே வரையறுப்போம். ஸோ ஆக்சிஜன் இருப்பு இருக்குது அப்படின்னா ஹைட்ரஜன் இருப்பும் அங்கே இருந்துச்சுன்னா H2O நீர் இருப்பதற்கான சாத்தியக்கூறு 100% கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போ இன்னொரு கேள்வி மனசில் வரலாம், ஏன்பா நம்ம சந்திரயான் ஃபர்ஸ்ட் மிஷன்லேயே நிலவில் நீர் இருக்குன்னு முத முறையாக உலகத்துக்கு அறிவிச்சிட்டோம்ல, இது எதுக்காக நாம திரும்ப அறிவிக்கணும்? அப்போ நம்ம முதல்ல தப்பாவா சொன்ன சந்தேகத்தில் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது நல்லா புரிஞ்சுங்க மக்களே. சந்திரயான் ஃபர்ஸ்ட் மிஷனை பொறுத்த வரைக்கும் நாம சேஃப் அண்ட் சாஃப்ட் லேண்டிங் எதுவுமே பண்ணலை, அது கிராஷ் லேண்டிங். அங்கே எந்த ஒரு லேண்டரும் பர்ஃபெக்டாக போய் இறங்கலை, அங்கே ரோவரும் போய் வேலையை பார்க்கல. நாம் அந்த நிலவு மேற்புறம் சார்ந்த ஆய்வு மேற்கொள்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த ரிசல்ட்டை எடுத்து வச்சு தான் நாம் ஒரு முடிவுக்கு வந்தோம் தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. நாசாவும் அதை ஆமோதிச்சாங்க. தெளிவாக புரிஞ்சுக்கங்க. chandrayaan 3 என்ன பண்ணியிருக்கோம், நம்ம லேண்டரையும் ரோவரையும் நிலவோட தென்துருவ பகுதிக்கு அமிச்சிட்டோம். அங்கே அந்த சர்ஃபேஸில் இருந்தபடியே இப்போ ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் மேலேருந்து ஒரு விஷயத்தை பார்த்து ஒரு முடிவுக்கு வர்றதுக்கும் அந்த விஷயத்தை தொட்டு அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அதோட ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. பார்த்து சொல்றதை விட அந்த ஆய்வை பண்ணி சொல்றது, it means அந்த மெட்டீரியலை தொட்டு சொல்றதுக்கு தான் நிறைய கிரெடிபிலிட்டி இருக்கு, நம்பகத்தன்மை புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ இதனாலதான் இந்த H2O பிணைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் நிலவுல இருக்கா இல்லையான்னு நாம இந்த ரோவரை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம். உலக நாடுகளுக்கு இன்னும் குஷி ஆயிடும். ஏன்னா நிலவுக்கு சுற்றுலா பயணம் கூட்டிட்டு போன மக்கள் அப்படின்ட்டு பல பேரை கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம். நம்ம ஜெஃப் பெசோஸ் இருக்கார் பாருங்க, ஒரு பக்கம் அவரு, இன்னொரு பக்கம் எலான் மஸ்க், இவங்களை தாண்டி இன்னும் பல பேரும் கோடீஸ்வரங்க வராங்க. நான் வந்து ஒரு டிக்கெட்டு விலை எவ்வளோ ஃபிக்ஸ் பண்றேன், வர்றவங்களா வாங்க ஏறுங்க, நான் உங்களை நிலாவை கூட்டு போறேன், அந்த கிரகத்தை கூட்டு போறேன், விண்வெளி சுற்றுலா கூட்டு போறேன்னு அனௌன்ஸ்மெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியிட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கோடீஸ்வரங்களுக்கு இப்பேற்பட்ட தகவல்கள் வரப்பிரசாதம். நான் இதுக்கு முன்னாடி இந்த கனிமங்கள்லாம் பட்டியலிட்ட பார்த்தீங்கன்னா எதெல்லாம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா நம்ம ISRO அறிவிச்சிருக்கான்னு சொல்லிட்டு இதை சார்ந்த ஒரு வரைபடத்தை அவங்க வெளியிட்டிருக்காங்க நம்ம ISRO.
இந்த LIBS emission spectrum of the lunar சர்ஃபேஸ்னு சொல்லிட்டு அவங்க இதுக்கு டைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த குரோமியம், டைட்டானியம் அது இதுன்னு பல விஷயங்கள் சொன்ன பாருங்க, அந்த ஒவ்வொரு கனிமமும் உள்ளே வந்திருக்கும். நான் முதல்ல இருந்து வேவ் லென்த் என்ன பாருங்க, இது தெரியுதா ப்ளூ கலரில்? இதுதான் அந்த வேவ் லென்த்து. கீழே இருக்கிறது எல்லாமே வேவ் லென்த்து, பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே ரெஸ்பான்ஸு. இந்த லிப்ஸ் மூலமாக ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணப்படுது பார்த்தீங்களா, அதோட அல்டிமேட் ஸ்டேஜ் தான் இந்த இடங்க. ஸோ இந்த வரைபடத்தை நம்ம ஆய்வாளர்கள் வெளியிட்டு தான் உலக ஆய்வாளர்கள் எல்லாரையும் ஓகே நிலவோட தென்துருவ பகுதியில் இவ்வளோ கனிமங்கள் இருக்கான்னு வாயை உலக வச்சிருக்காங்க. அது என்னப்பா லிப்ஸு லிப்ஸுன்ற இதே ஷேப்பில் இருக்குமா அப்படின்னு அல்ட்ராலஜன் கிரியேட்டர்ஸ்லாம் பயங்கரமாக யோசிப்பீங்க. அப்படி எதுவுமே இருக்காதுங்க. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதான் லிப்ஸு. ஆக்சுவலாக அது என்னன்னா, இது டெவலப் பண்ணப்பட்ட ஒரு ஸ்டேஜில் எடுக்கப்பட்ட புகைப்படம், குவாலிஃபிகேஷன் மோடுன்னு சொல்லுவாங்க, அப்போ எடுத்த புகைப்படம். இது நம்மளோட ரோவரில், Pragyan ரோவரில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடங்க. இந்த சக்கரத்துக்கு மேற்புறம் பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பகுதி இருக்குல்ல, பாயிண்ட் தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல பொருத்தப்பட்டிருக்கிறது தான் இந்த லிப்ஸு. இந்த லிப்ஸு தான் இப்போ இவ்வளோ ஃபைண்டிங்ஸை முன் வச்சிருக்கு. எல்லாமே நம்மளோட தயாரிப்பு. இதில் தான் ஹைலைட்டு. இண்டிஜினியஸாக எல்லா ப்ராடக்ட்டையும் நாம உருவாக்கி அமைச்சிருக்கோம் நிலவுக்கு. அங்கேருந்து கிடைக்கிற ஒவ்வொரு தகவலும் ஆத்தென்டிகேஷனோட நாமளே சொல்லலாம் இந்தியர்கள் அளிக்கிற தகவல்னு சொல்லிட்டு. இந்த லிப்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, இதோட ஆர்கிடெக்சர் அண்ட் பிளாக் டயக்ராம் இருக்கு பாருங்க. இதை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க, தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல லெஃப்ட் சைடில் இருக்குல்ல அந்த ஃபோட்டோவில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. டாப்ல இருக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் லேசர் சோர்ஸ். அதுக்கு அடுத்தபடியாக பக்கத்தில் இருக்கிறது spectrometer and processing electronics unit. அது கீழே இருக்கிறது plasma light diversion optics unit. மிக முக்கியமானது இந்த போர்ஷன் தாங்க. இதுக்கு கீழே கலெக்ஷன் ஆப்டிக்ஸ் அண்ட் இதுக்கு பக்கவாட்டில் பார்த்தீங்கன்னா லேசர் டிரைவிங் எலக்ட்ரானிக்ஸ் யூனிட். இப்போ இந்த பிளாக் டயக்ராம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டு யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று ப்ராசஸிங் யூனிட், இன்னொன்று ஸ்பெக்ட்ரோகிராஃப் யூனிட். இந்த ப்ராசஸிங் யூனிட் இருக்குல்ல, இதோட தலைமையா இன்டர்ஃபேஸ் எலக்ட்ரானிக்ஸையும், இந்த ஸ்பெக்ட்ரோகிராஃப் யூனிட் இருக்கு பாருங்க, இதோட தலைமையா பிளாஸ்மா எமிஷன் டிடெக்ஷன் யூனிட்டே எடுத்துக்கலாம். இதை PEDU அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல இந்த ப்ராசஸிங் யூனிட் இருக்குல்ல, இதில் நான் சொல்ல சொல்ல அந்த அம்புக்குறியோடய ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஏன்னா இந்த ப்ரொசீஜர் தான் ஃபுல்லாக ஃபங்க்ஷன் நடக்கும். முதல்ல லெஃப்ட் சைடில் பாருங்க, லேசர் டிரைவ் எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கு கீழே பல்ஸ்டு லேசர் சோர்ஸ் 1. இதுக்கு டாப்ல பார்த்தீங்கன்னா லேசர் எனர்ஜி டிடெக்ஷன்ல போய் முடியுது. இதே ப்ராசஸிங் யூனிட்ல ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரோகிராஃப் எலக்ட்ரானிக்ஸ் ஆரம்பிக்குதுங்க. ஆக்சுவலாக இங்கிருந்து ஸ்பெக்ட்ரோகிராஃப் யூனிட் இருக்குல்ல, அதுக்கு இன்புட் ஃபுல்லாக போகுது சிசிடிக்கு. இந்த சிசிடிக்கான தகவல்கள் எல்லாமே பாட்டம்ல இருந்து ஆரம்பிக்கும். அதாவது கலெக்ஷன் ஆப்டிக்ஸ் யூனிட், அதாவது COUன்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து ஸ்லிட்டுக்கு, ஸ்லிட்ல இருந்து கிராட்டிங்க்கு, கிராட்டிங்ல இருந்து சிசிடிக்கு, அதுக்கப்புறம் டுவல் வே மாதிரி சிசிடில இருந்து ஸ்பெக்ட்ரோகிராஃப் எலக்ட்ரானிக்ஸ்க்கு திரும்ப இன்புட் போகுது. இதுல அல்டிமேட்டா பல்ஸ்டு லேசர் சோர்ஸ் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து ஃபோல்டு மிரர் இருக்கும். அதுக்கு கீழே பாட்டம்ல ஃபோக்கஸிங் ஆப்டிக்ஸ் யூனிட் இருக்குல்ல, FOUன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் போகுது. இதை ஒட்டுமொத்தமா அப்ளாஷன் யூனிட், அதாவது AUன்னு வரையறுப்பாங்க. இந்த லிப்ஸோட அல்டிமேட் ஃபங்க்ஷனே பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரோகிராஃப் தான். அந்த வேவ் லென்த்லாம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த வேவ் லென்த்தை நீங்கள் கரெக்டாக ஃபைன் பண்ணணும் அப்படின்னா ஸ்பெக்ட்ரோகிராஃப் தான் அதுக்கு இன்றியமையாத ஒன்று. அப்பேற்பட்ட இந்த ஸ்பெக்ட்ரோகிராஃப் யூனிட் இருக்குல்ல, இது ஒரு டிசைனை முழுமையாக பார்த்துட்டு வந்துருங்க. எல்லாமே லிப்ஸுக்குள்ள இருக்கிறது தான். இதில் டாப்ல இருக்குல்ல அந்த போர்ஷனை கான்கேவ் ஹோலோகிராஃபிக் கிராட்டிங்னும், அதுக்கு கீழே இருக்க போர்ஷனை எலக்ட்ரானிக்ஸ் கார்ட்ஸ் ஆஃப் ப்ராசஸிங் யூனிட்டும், இதுக்கு கீழே நாப் இருக்குல்ல அதை ரியர் ஆப்டிக்ஸ் ஆஃப் சிஓயூனும், இதெல்லாம் தாண்டி பக்கவாட்டில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா light weighted and rigid mechanical structure அப்படின்னு தான் வரையறுப்பாங்க. தெரியுது பாருங்க வேவ் லென்த் ஒன்று ஒன்றும். இப்போ இஸ்ரோ வெளியிட்டிருக்க அந்த குறிப்பிட்ட வரைபடத்துல பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக வேவை பேஸ் பண்ணி தான் முடிவு சொல்லியிருப்பாங்க. இந்த வேவ் லென்ஸை மூன்றா பிரிப்பாங்க லிப்ஸில். இல்லை முதல்ல இப்படி இருக்குல்ல, இதுக்கு பேர் பேக்ரவுண்ட் சப்ட்ராக்டட் ஸ்பெக்ட்ரம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவதா இருக்குல்ல, இதுக்கு பேர் ரா ஸ்பெக்ட்ரம்னு, மூணாவதா இருக்க இதுக்கு பேர் பேக்ரவுண்ட் ஸ்பெக்ட்ரம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பெக்ட்ரம்ஸ் வேவ் லென்த் பேஸ் பண்ணி தான் எல்லா முடிவும் வெளியே வருது. LIBS, laser induced break down spectroscope, இது எங்க தான்ப்பா உருவாக்குனாங்க? வார்த்தைக்கு வார்த்தை ஏதோ நம்ம நாடு நம்ம நாடுன்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்டில் தான், அதுவும் சவுத் இந்தியாவில், தென்னிந்தியாவில். இது எத்தனை பேர் தெரியும்? நம்ம பெங்களூர் இருக்குல்லங்க, அங்கே லியோஸ் அப்படின்ற அமைப்பு இருக்குது. நம்ம லியோ அப்டேட் சார்ந்து ஒரு பக்கம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் லியோஸ்னு சொல்லிட்டு ஒரு மேசிவான அப்டேட்டே இதுதான். ஏன்னா இது இப்போ வரைக்கும் பல பேருக்கு தெரியல. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது வெளிநாடுகளிலிருந்து பொருட்களை இறக்குமதி பண்ணி நாம இந்த டிவைஸை உருவாக்கியிருக்கோம்னு. முழுக்க முழுக்க நம்ம ஆளுங்க பண்ணது தான். இந்த லியோஸ்க்கான விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா laboratory for electro optic systems, இப்பேற்பட்ட அமைப்பில் உருவாக்கப்பட்டதான் இந்த லிப்ஸுங்க. ஆக்சுவலாக இந்த லியோஸ் லேப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் world class fabrication, testing, coating ஃபெசிலிட்டிஸ்னு எல்லாம் உலகத்தரம் வாய்ந்த அளவுக்கு இருக்குது. வெளிநாடுகளில் இருக்க ஒரு அமைப்பை பற்றி நான் பேசிக்கிட்டு இல்லை, நம்ம பெங்களூர்ல இருக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டெக்னாலஜிஸும் இந்த லியோஸ்ல இருக்கு. அதாவது 3 ஆக்சிஸ் ஃபைபர் ஆப்டிக்ஸ் கைரோவா இருக்கட்டும், ஆப்டிக்கல் கம்யூனிகேஷன் டிவைசஸாக இருக்கட்டும், MEMS இருக்கட்டும், நானோ டெக்னாலஜி இருக்கு பாருங்க, ஃபியூச்சரே இதான் சொல்ல போயிட்டு இருக்குல்ல, அதுவா இருக்கட்டும், டிடெக்டர்ஸ் முத கொண்டே உள்ள வச்சிருக்காங்க. இதெல்லாத்தோட மிக முக்கியமானது இந்த எதிர்கால நம்மளோட ஸ்பேஸ் மிஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கான சயின்ஸ் பேலோட்ஸ் இருக்கு பாருங்க, இதை டெவலப் பண்ற வேலையும் இங்கே தான் நடந்துகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு நாம் ஒரு படைப்பை கொண்டாடுறோமோ அதே அளவுக்கு படைப்பாளியும் கொண்டாடணும். அந்த வகையில தான் இந்த லிப்ஸுக்கு பின்னாடி இருக்க லியோஸை பத்தி உங்க முன்னாடி கொண்டு வந்தேன். உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவை பார்த்து வேற லெவலில் கலகுறாங்களே அப்படின்னு உச்சி முகர்ந்து பாராட்டிக்கிட்டு இருக்க இதே நேரம் ஒரு தரமான சம்பவத்தை பத்தி நம்ம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் இருக்காங்களா, அவர் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காருங்க. கேட்குறப்ப பா சமல அப்படி நமக்கே தோணும். அப்பேற்பட்ட விஷயம். அதாவது chandrayaan 3 மிஷன் வெற்றி அடைஞ்சிருக்குல்ல, இதை பார்க்குற உலக நாடுகளோட தலைவர்கள் அப்படி பூரிச்சு போயிருக்காங்க. நாடா இது நம்மளால பண்ண கூட முடியல. இன்னும் சில வளரும் நாடுகளோட தலைவர்கள் நினைக்கிறது நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல, ஆனால் இந்தியா சாத்தியப்படுத்திருச்சு, நம்பவே முடியல, எப்படி அவங்க மூணோட சவுத் போல லேண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அந்த அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆச்சரியத்தோடு. அது ஆக்சுவலாக PM Modi அவர்கள் இருக்காங்களே, அவர் வரைக்குமே அந்த புகழாரம் வேற மாதிரி மாறி இருக்குங்க. ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த சவுத் ஆப்பிரிக்கால பிரிக்ஸ் மாநாடு நடந்தது உங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட மாநாட்டில் சவுத் ஆப்பிரிக்காவோட அதிபர் இருக்கார்ல சிரில் ராமபோசா, இவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் பிரதமர் மோடி அவர்கள் பக்கத்துல தான் உட்காருவேன்னு அடம் பிடிச்சிருக்காராம். ஓகேவா, பிரசிடென்ட் அடம் பிடிச்சிருக்காராம். அங்கிருந்த மற்ற நாடுகளோட தலைவர்களுக்கும் ஒரு ஆச்சரியம், ஏன்னா இது இப்போ அடம் பிடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த விஷயம் அப்போ கொஞ்சம் பெருசாக பேசப்பட்டு இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி தான் chandrayaan 3 மிஷன் நம்ம வெற்றி பெற்று இருந்தோம். அவர் அங்கேருந்து மோடி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்கால இருந்து வேர்ச்சுவலா இங்கே கனெக்ட் ஆயிருந்தாரு. நாமளே ஃபுல்லாக லைவ் பண்ணி அதை பார்த்துருப்பீங்க நம்புறேன். இதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது. இது எதுக்காக சார் நடந்துச்சு அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அப்புறம் என்ன சொல்றாரு, இல்லைங்க chandrayaan 3 வெற்றி சார்ந்து நாம இங்க எந்த அளவுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், உலக நாடுகளோட தலைவர்களும் மக்களும் இப்படிதாங்க கொண்டாடுறாங்க. இதை அவங்க இந்தியர்களோட வெற்றியா மட்டும் பார்க்கல, உலக மக்களோட வெற்றியா பார்க்கறாங்க. இதோட வெளிப்பாடு தான் சவுத் ஆப்பிரிக்கா அதிபர் சிரில் ராமபோசா பிரதமர் மோடி பக்கத்துல தான் அமர்வனு அடம் பிடிச்ச ஒரு நிகழ்வுன்ட்டு அந்த மனுஷன் சொல்லியிருக்காரு. இந்த பிரிக்ஸ் அப்ப உலக நாடுகளோட தலைவர்கள் பிரிக்ஸ் மாநாடு சார்ந்து பேசினதை காட்டிலும் chandrayaan 3 பத்தி தான் அதிகமா பேசியிருக்காங்களாம். எப்படிங்க சாத்தியப்படுத்துறீங்க, எப்படிங்க பண்ணீங்க, அது இதுன்னு பல விஷயங்களை கேட்டிருக்காங்களாம். இந்த சாதனை உலகத்துக்கான சாதனை அப்படின்னு எல்லாருமே இந்தியாவை பயங்கரமா போற்றி பேசினாங்கன்னு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு உலக நாடுகளோட தலைவர்கள் நம்ம பிரதமர் கிட்ட இந்த chandrayaan 3 சார்ந்து பேசுறாங்க, ஆஹா ஓஹோன்னு பேசுறாங்கன்னா, இந்த chandrayaan 3யோட ப்ராஜெக்ட் டைரக்டர் இருக்கார்ல நம்ம வீர முத்துவேல் அவர்கள், விழுப்புரத்தை சேர்ந்தவர், அவரோட பேரும் கண்டிப்பா இடம் பிடிச்சிருக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு மனுஷனோட மூளை இந்த மிஷன்ல இல்லாம இருந்திருந்தா இது இவ்வளோ தூரத்துக்கு 100% சக்சஸ் ரேட்டை கொடுத்துருக்குமான்றது கேள்விக்குறியான விஷயம் தான். ஒரு தமிழன் சார்ந்த உலக நாடுகளோட தலைவர்கள் பேசுறாங்கன்னா நமக்கு ஒரு கூஸ்பம் மூமெண்ட் தாங்க. ரைட்டு, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். chandrayaan 3ஆல என்ன பிரயோஜனம், பெருசா சாதிச்சா மாதிரி கத்தினிக்கிறீங்க ஒரு ஒரு வீடியோலையும் அப்படின்னு சில பேர் வன்ம பதிவுகளை போடுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க. போல பிரிக்ஸுக்கு வந்தவங்களாம் அதை பத்தி பேசுறதை காட்டிலும் chandrayaan 3 பத்தி அதிகமாக பேசுனாங்கன்னு. இதுதான் பதில். உலக நாடுகள் மத்தியில இந்தியாவோட பெருமிதமோ கௌரவமோ மேல ஒரு ஒரு படியா போகுது, இது போல விண்வெளி சார்ந்த விஷயங்களால போகுது அப்படின்னா ஆரோக்கியமான வளர்ச்சி அது இந்தியாவுக்கு. ஒரு இந்தியனா எனக்கு அந்த பெருமை உள்ளுக்குள்ள இருக்க தான் செய்யுது. வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்தியர்களுக்கும் இதே பெருமை இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வன்ம பதிவுகளை போடுறவங்க பதிவுகளை மட்டும் தான் போட முடியும். எதிர்ப்பெல்லாம் நிறைய சம்பாதிக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கப்புறம் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.